இப்போ நம்ம யாரை பார்க்க போகிறோம்னா superstar rajinikanth. அவர் வந்து சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை, பெரிய லெஜண்ட் அவர். அவருடைய படம் நேற்று ஒன் செவன்ட்டி ஒன் கூலிங்கிற வந்து ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணாங்க. ஆனால் ரிலீஸ் பண்ண வித்தின் ஒரு ஒன் ஹவரில் பல மில்லியன்கள்ட்ட வந்துட்டு எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் பார்த்து ஆக ஓகன்னு எல்லாம் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா இடமே திருவிழா கூட்டம் போல் தியேட்டர்லையும் சரி, ட்ரெய்லர் பார்க்குறதுக்கு மற்ற இடங்களும் சரி, எல்லாம் அவருடைய பேச்சு தான் நேற்று. உண்மையில் பிரமாதமாக பண்ணியிருந்தார். யாருங்க இந்த lokesh kanagaraj? நமக்கு அவரை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கணும் அவர் முதல்ல. ஏன்னா அவர் வந்து இப்போ சமீபத்தில் தான் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்குள்ளே தான் உள்ளுக்குள்ளே சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்தார். இருபத்தஞ்சி வருஷமாக முப்பது வருஷமாக கஷ்டப்பட்டு இருக்கவங்க இன்னும் இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னமும் ஃபைலு கதை எல்லாம் எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு கம்பெனியாக போயிட்டு வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இவர் அப்படிலாம் பண்ணவே கிடையாது. ஒரு பேங்க் ஸ்டாஃப் வெளியில் வந்தார், ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணார், கொண்டு போய் ஞானவேல் ராஜாவுக்கிட்ட கொண்டு போய் கொடுத்தாரு. ஷார்ட் ஃபிலிம் நல்லா இருந்துச்சு, நீங்கள் தான் டேரக்டர்னு சொல்லி ஒரு மாநகர படத்தை கொடுத்தாங்க. மாநகரம் ஓரளவு பேசப்பட்டுச்சு, நல்லாவும் இருந்துச்சு. உடனே அடுத்த படம் கைதியை கொடுத்தாரு, அதுவும் ஓஹோன்னு போணுச்சு. கார்த்திக் அதுக்கு ஒரு நல்ல நேம் கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் வந்தார் கமல்ஹாசன் கிட்ட விக்ரமுங்கிற படம் ஆகா ஓகன் கொண்டாடினாங்க, பெரிய அளவில் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்தார் லியோ, விஜய் படத்துக்கு வந்தார். விஜய் படமும் ஆகா ஓகன்னு சொல்லுச்சு. ஆனால் ஒரு சில பேடு விமர்சனங்கள்லாம் வந்துச்சு, காப்பி அடிச்சிட்டாரு, தெலுங்கு படத்தை சீனை கொண்டு வந்துட்டார், செஞ்சிட்டாரு. எல்லாருமே எல்லாம் காப்பி அடிக்காமல் படம்லாம் எடுக்க முடியாதுன்னு வச்சுங்களேன். எல்லாம் வந்துட்டு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லப்போனால், நீங்களும் போகிறீங்க மார்க்கெட்டுக்கு, நானும் போகிறேன் மார்க்கெட்டுக்கு. நீங்களும் வெங்காயம் தக்காளி கத்திரிக்காய் முருங்கைக்காய் பச்சை மிளகாலாம் வாங்குறீங்க, நானும் வெங்காயம் தக்காளி முருங்கைக்காய் பத்திரிக்காய் பச்சை மிளகா எல்லாம் வாங்குகிறோம். எல்லாம் போய் நீங்களும் போய் சாம்பார் வைங்க, நானும் போய் சாம்பார் வைப்போம். உங்களுக்கு மட்டும் டேஸ்ட் ஒன்றா வரும், என்னது மட்டும் டேஸ்ட் ஒன்றா வருமா? அவங்கவுங்க ஸ்டைல் இது, அவங்கவுங்க இது. இவங்களை காப்பி அடித்து இவங்க எடுத்தாங்க, இவங்களை காப்பி அடித்து இவங்க எடுத்தாங்கங்கிறது விமர்சனம் பண்ணுறது சினிமாவில் வந்து ரொம்ப ரொம்ப தப்புங்க அது. ஏன்னா ஜெயிச்சிட்டாருங்க. இன்றைக்கி நாற்பது கோடி ரூபா சம்பளம் வாங்குறாப்புல அவர். இன்றைக்கி வந்துட்டு அந்த படத்தோடைய ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா நினைத்தாலே இனிக்கும் அப்படிங்கிற ஒரு பாட்டில் வந்து சம்போ சிவ சம்போ அப்படிங்கிற ஒரு சாங் நீங்கள் கேட்டிருப்பீங்க. பிரமாதமாக ரஜினிகாந்த் சார் அந்த பாட்டை பாடியிருப்பார். அதில் சரணத்தில் ஒரு ரெண்டு மூணு லைன் வரும். அதில் அப்பாவும் தாத்தாரும் வந்தார்கள் போனார்கள் அப்படின்னு அழகாக டைலாக்கில் அழகாக அந்த ட்ரெய்லரில் சொல்லியிருப்பாப்புல. அது உடனே பிடிச்சிட்டாங்க நம்ம ஆளுங்க. இவருக்கு வந்து சொந்தமாக சரக்கே இல்லையா, காப்பி அடித்து தான் எல்லாம் பண்ணுறாரு, இவர் ஏன் இப்படி பண்ணுறாரு, அப்படி பண்ணுறாரு, இப்படி பண்ணுற, ஏங்க அவங்களாம் ஜெயிச்சிட்டாங்க. முந்நூற்றம்பது கோடி பட்ஜெட் போட்டு ஒரு டிஸ்கஷன் பண்ணி ஒரு ட்ரெய்லர் விட போகிறாங்கன்னா அவங்க வந்து எவ்வளோ யோசிச்சிருப்பாங்க அவங்க. சரி, இது வந்து நம்ம காப்பி அடித்த மாதிரி இவங்கெல்லாம் பேசுவாங்க, இது மாதிரி ரஜினிகாந்துடைய படத்தோட எடுத்து தான் இவங்க பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இவருக்கு முன்னாடியே lokesh kanagaraj தெரியாதா?
தெரியாமல் பண்ணுவார் அவர்? எவ்வளோ விஷயம் பண்ணு பேசியிருப்பாங்க, எவ்வளோ டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க, தெரிஞ்சு தானே கொண்டு வந்து அந்த படத்தில் கொண்டு வர்றாங்க. அதை நம்ம வந்து சுட்டி காட்டி காப்பி அடிச்சுட்டான், அவனுக்கு மூளையே இல்லை, சரக்கு இல்லை, அந்த படத்தில் பண்ணல, இது எதுக்கு நம்ம விமர்சனம் பண்ணணும்? படம் வெளியில் வரட்டும், படம் சுட சுட வெளியில் வரட்டும், அதில் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாலேயே பேடு விமர்சனம் எதுக்கு நம்ம பேசணும்? அவரை நம்ம வந்து வாழ்த்தணும். ஏன்னா சின்ன வயசில் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இன்றைக்கி ஒரு நாற்பது கோடி ரூபா சம்பளம் வாங்கிட்டு ஒரு படம் பண்ணுறான்னா அது வந்து தமிழ் இண்டஸ்ட்ரிக்கே பெருமைங்க. அது உண்மையில தெலுங்குலையும் சரி, மலையாளத்துலையும் சரி, கன்னடத்துலையும் சரி, இப்படி ஒரு டேரக்டர் யாராவது சம்பளம் வாங்கி படம் பண்ணுறாங்களா? அவர் வந்த ரெண்டாவது படமே மூணாவது படமே இன்றைக்கி சூப்பர் ஸ்டார் அளவுக்கு வந்துட்டார் அவர். அப்படிங்கும்போது அவர்கிட்ட போயிட்டு காப்பி அடிச்சுட்டேன் காப்பி அடிச்சுட்டேன் காப்பி அடிச்சுட்டேன்னு எல்லாம் நெகட்டிவாகவே அவரை பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா, நீங்கள் என்றைக்கே அவரை பற்றி பேச பேசுகிறீங்களோ, என்றைக்கு ஒருத்தரை பற்றி பேசுகிறோமோ அவங்க என்றைக்குமே பெரிய ஆள் ஆகிட்டு தான் இருப்பாங்க ஒழிய கீழே இறங்கி போயிட மாட்டாங்க. அப்படி பார்க்க போனால் ரஜினி எவ்வளோ பெரிய லெஜண்ட், கமல்ஹாசன் அதை விட பெரிய லெஜண்ட். அப்போ இந்த படம் வந்து லோகேஷ் கனகராஜும் கமல்ஹாசன் சார் நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க. அவரே பேசியிருப்பார் ரஜினிகாந்த் கிட்ட, இப்படி ஒரு படம் இப்படி ஒன்று பண்ண போகிறோம், இப்படி செய்ய போகிறோம்னு. அந்த கூலிங்கிற படம் வந்து டைட்டில் வந்து நான் வந்து அதுவும் காப்பி அடிச்சிட்டாரு, அது கூட சொந்தமாக யோசிக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னாங்க. அந்த கூலி படம் உண்மையில் பிவாஸ் டைரக்ஷனில் சரத்குமார் நடித்ததாங்க, அது நாங்கள் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் அந்த கூலி படம் வந்துட்டு அப்போ உள்ள காலகட்டத்துக்கு இன்றைக்கி ரஜினிகாந்த் படத்தை எடுத்து எல்லாமே சிவகார்த்திகேயன் டைட்டில் வைக்கலையா? என்ன ஒவ்வொரு படமும் அவர் தான் அவங்களுடைய படத்தில் தான் டைட்டில் வச்சுக்கிட்டு இருக்காங்க. தனுஷும் அவருடைய படங்கள்லாம் படிக்காதவன் இப்படி எல்லா படமும் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் காப்பியா இல்லையா? அவர் வந்து கதைக்கு வந்து ஒரு கூலிங்கிற ஒரு பேச்சு, அவர் கூலிங்கிற ஒரு கதை அவருக்கு பட்டுச்சு, கரெக்டாக போனாங்க, பேசுனாங்க, ஓகே இதை வந்து நம்ம வந்து ப்ரொசீட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி முந்நூறு முந்நூற்றம்பது கோடி படம் போட்ட ப்ரொடியூசர் ஓகே சொல்லிட்டாங்க. அதில் நடிக்கக்கூடிய லெஜண்ட் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சாரும் ஓகே சொல்லிட்டாங்க. இதில் வந்து நம்ம அவரை குறை சொல்லி நம்ம பேசுறதுக்கு இதில் என்ன இருக்குல்ல, அது எதுவுமே இல்லைங்க. படம் வந்து ட்ரெய்லர் வந்து ஒரு கமர்ஷியலான வந்து ட்ரெய்லர் தான், கமர்ஷியலான படம் தான். நம்ம வந்து லியோன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காப்பி கூட காமிச்சிருப்பாப்புல, கைதின்னு பார்க்க போனால் வந்துட்டு ஒரு ஜெயில் கூட காமிச்சிருப்பாப்புல, லியோன்னு மாஸ்டர்னு படம் பார்க்க போனீங்கன்னா ஒரு ஆசிரமத்தை உள்ளுக்குள்ளே காமிச்சிருப்பாப்புல, போதைப்பொருளை காமிச்சிருப்பாப்புல. இது வந்து ஒரு தங்க கூடன், தங்க கூடலில் ஒரு தங்க செயினை எடுத்தார், சூப்பர் ஸ்டார் வந்தார், எல்லோரும் தங்க வாட்சியில் அடித்து சொலட்டினார். அதுக்கப்புறம் அவன் வந்து டயலாக் பேச ஆரம்பித்தார். அதுக்கு வந்து எல்லாமே அதான் சொல்லுவார்ல கவுண்டமணி சார் ஒரு டயலாக்கு, உனக்கு எதாவது கெட்ட பழக்கம் இருக்கா? பீடி சிகரெட்டு இல்லைங்க, தண்ணி பழக்கம் இல்லைங்க, பொம்பளை கம்பளை இல்லைங்க, அப்புறம் என்னத்துக்கா நீ உயிர் வாழ்கிற அப்படின்னு நம்ம சத்தம் போடுறது உங்களுக்கு தெரியாது. அப்படிங்கும்போது இதில் ரஜினிகாந்த் கடைசி ஒன்று சொல்லியிருப்பாப்புல, நீ எல்லா ஆண்டு அனுபவி, உனக்கு சொர்க்கத்தில் இடம் இருக்குது, நீ ஏன் அதுக்கு இதுக்கும் பயப்பட்டு நீ வந்து வாழாமல் போறே அப்படின்னு சொல்லிட்டு நாசுக்காக சொல்லியிருப்பார். விஷயம் இல்லாமல் ஒரு சூப்பர் ஸ்டார் வந்து ரசிகர்களுக்கு வந்து ஒரு டயலாக்கை எக்ஸ்போஸ் பண்ணுறாங்கன்னா அது விஷயம் இல்லாமல் பண்ண மாட்டாங்க. அது நீங்கள் வந்து நல்லா கவனமாக பாருங்கள். ட்ரெய்லர் வந்துட்டு பல மில்லியன் போகும். அவர் வந்து நல்லா பண்ணாலும் சரி, இதுவாக பண்ணாலும் சரி. அப்படி பார்க்க போனால் ஏன் லால் சாமி படம் வந்து ஓடலை உங்களுக்கு? பெரிய லெவலில் போணுச்சா? அவர் வந்து ஒரு கேரக்டர் பண்ணார், ஏதாவது ஒரு தெரிஞ்சிச்சா உங்களுக்கு? சூப்பர் ஸ்டார்னு வந்து நம்ம எல்லாம் கொண்டாடணுமா? இல்லை இல்லை. அப்போ lokesh kanagaraj அவருடைய படத்தில் இவர் நடிக்கிறாரு. அப்படிங்கும்போது எந்த அளவுக்கு அந்த படம் இருக்கும் நமக்கு? அப்போ வந்து அதை நம்ம யோசிப்போம்.
அனிருத்தையும் எடுத்துக்கோங்க. அனிருத் வந்துட்டு மியூசிக் போட்டிருக்காரு, இது செய்கிறாரு அப்படிங்கும்போது யார் காப்பி அடிக்காமல் யார் வந்து போடாமல் இருக்காங்க? எல்லாமே அதுதாங்க. நம்ம வந்து இன்றைக்கி கேட்டுட்டு அழகாக சாப்பிட்டு போகிறோம். நம்ம காலையில் சாப்பிட்ற சாப்பாடே அடுத்த நாள் காலையில் ஒன்றுமே இருக்க மாட்டேது, உங்களுக்கு நல்லா தெரியும். அப்படிங்கும்போது நம்ம வந்து மூணு மணி நேரம் உட்காந்து போய் படம் பார்க்குறோம்னா ஜாலியாக என்டர்டெயின்மெண்ட்டாக ஒரு கமர்ஷியலை பார்த்தோமா வந்தோமா என்ஜாய் பண்ணோமா இருப்போம். அதனால வந்துட்டு லோகேஷ் கனகராஜை விமர்சிக்கிறவோ சூப்பர் ஸ்டாரை விமர்சிக்கிறவோ அப்படிங்கிறது நமக்கு வேண்டாம். ஏன்னா வந்துட்டு படம் வந்து கண்டிப்பாக வந்து பெரிய லெவலில் இருக்கும்போது நல்லா அழகாக பண்ணுவாங்க. ஸோ இனிமேலுக்கு வந்துட்டு நீங்கள் என்னுடைய ஸ்பீச் கேட்கணும்னா சினிமா ஃபேண்டசி நேயர்கள் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.